நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம யாரை சந்திக்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஆன்மீக சொற்பொழிவாளர் திரு துணை செல்வராஜா அவர்களை சந்திக்க இருக்கோம்.
வணக்கம்.
இன்னைக்கு இருக்கிற காலத்துல பில்லி சூனியம்ன்றது உண்மையா?
உண்மைதான்பா. ஏன்னா இந்த பில்லி சூனியம் மாந்திரிகம் என்பது வந்து பல வழிகள்ல இது செய்யப்படுது, புரியுதுங்களா? இது வந்து என்னன்னா ஒருத்தர் வந்து மந்திர பிரயோகம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பலி சம்பந்தப்பட்டது, அதே மாதிரி இந்த குட்டி சாத்தான் சம்பந்தப்பட்டது, நிறைய வகைகள் இதுல நிறைய உண்டு. பில்லி சூனியம் என்பது கட்டாயமா உண்மைதான்.
இப்ப நீங்க சொல்றீங்க பில்லி சூனியம் உண்மைன்ட்டு, அதுக்கேற்ற எதனா அறிகுறி, மாந்திரிகம் வச்சுட்டாங்கன்றதுக்கு அறிகுறி எதனா இருக்கா?
கட்டாயமா தெரியும். நல்ல மனிதர்களுக்கு இது ஈஸியாக தெரியும். அதுல வந்து இந்த குடி போதையில உள்ளவங்க, தீய செயல்கள் உள்ளவங்க, அதே மாதிரி வந்து ஒருத்தவங்களோட குடும்பத்துல கெடுக்கிறவங்க எல்லாம் வந்து அவ்வளவு சீக்கிரம் தெரியாது, நாளடைவில் தான் அது தெரியும். அதே மாதிரி என்ன நல்லவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாருமே நல்லவங்க தான் இருந்தாலும் அவங்கவுங்க நடத்தையை பொறுத்து தான் இது வந்து சீக்கிரம் சில பேருக்கு சீக்கிரமா தெரியும், சில பேருக்கு அவ்வளவு சீக்கிரம் தெரியாது. இதோட சிம்டம்ஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல உடம்பு வலி அதிகமா இருக்கும். நார்மலா இருக்கிறத விட அதிகமா உடம்பு வலி அதிகமா தேவை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நேரம் கடந்து தூங்குவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டுல பல விதமான குழந்தைகள் இருந்து, மனைவில இருந்து, அம்மா அப்பால இருந்து, இவரு அதான் யாரு செஞ்சாங்களோ அவருக்கு அந்த கெட்ட கெட்ட சொப்பனங்களோ இல்லை வந்து வண்டி வாகனங்களை விழுந்து அடிபடுறதோ, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டுல நீச்ச நாத்தம், அதாவது நீச்ச நாத்தம் அடிக்கிறதோ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வீட்டுல விளக்கேத்துனா கூட அது நல்ல நல்ல முறையில திரி போட்டு எண்ணமா போட்டு வீட்டுல தீபம் ஏத்துனா கூட அந்த தீபம் சரியா எரியாது. இது மாதிரி பல வகையில வந்து நம்மளுடைய சிம்டம்ஸ் காட்டும். அது அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அது நல்லதா தெரியும், அதோட வழி என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இல்லை யாருன்னா தெரிஞ்சவங்கள பெரிய பெரிய இந்த கோயில் குருக்களையோ இல்லை வந்து சில பேர் ஜாதகத்துல கூட தெரியும், இவங்க மாந்திரிகம் செஞ்சுக்கிறாங்களா இல்லை வந்து இவங்க அகால மரணம் அடைவாங்களான்றது கூட ஜாதகத்துல கூட தெரிய வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதனால இதுக்கு ஒரு அறிகுறி என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த வீட்டுல நீச்ச நாத்தம் அடிக்குது, விளக்கு ஏத்தனா கூட சரியா எரியாத காரணம், கணவன் மனைவியுடைய சண்டை, குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லாம போகுது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தாய் தந்தைகள்லாம் வந்து இவன் ரெண்டு பேருக்கும் சண்டை வர்றது, இதெல்லாம் வந்து நிறைய அறிகுறிகளை தெரிந்து கொண்டே இருக்கும். எவ்வளவு கையில காசு வந்தாலும் நிக்காது. அதுக்கப்புறம் மெயினா என்னன்னா எவ்வளவு கையில நம்ம சம்பாரிச்ச காசு வந்து நம்ம வீட்டுல பத்திரப்படுத்தினா கூட நிக்காது. சில வீட்டுல இந்த மாந்திரிகம் பண்ணவரோட காசு கூட காணாம போறது கூட நிறைய நிறைய முறையில இந்த மாந்திரிகன்றது பாத்தீங்கன்னா நிறைய முறையில காசு காணாம போறது, நகை காணாம போறது. அதே மாதிரி சில நேரத்துல அந்த துணி அப்படியே பட்டு போற மாதிரி இருக்கும். எப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படியே அந்த ஒரு பேப்பரை எரிச்சா அந்த சாம்பல் மாதிரி வர இல்லையா, அது மாதிரி கூட அப்படியே அந்த துணியை தன்னால அப்படியே மெல்ட் ஆகுற மாதிரி இருக்கும். அது எரிஞ்சு அப்படியே சாம்பல் ஆகுற மாதிரிலாம் கூட வரும். இதெல்லாம் முன்கூட்டியே தெரிவிக்கும். உங்களோட குலதெய்வ அருள் இருந்ததுன்னா நீங்க சீக்கிரமா அதை வந்து அதோட அறிகுறிகள் உங்களுக்கு காட்டப்பட்டு நல்ல நல்ல அதுக்குரிய ஆளுங்களை போய் பார்த்தீங்கன்னா அது விமோசனம் ஏற்படும். சீக்கிரமா அது வந்து மாந்திரிகத்தை நிவர்த்தி பண்ணிக்கலாம், சரி செஞ்சுக்கலாம்.
ஐயா அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்ப பில்லி சூனியம் செஞ்சவங்களுக்கு அமாவாசை நாள்ல மட்டும் ஏன் நிறைய பாதிப்பு காட்டுது?
அது ஏன் அமாவாசை காலங்கள்ல ஏன் அதிகமா செய்யப்படுறதுன்னு பாத்தீங்கன்னா அமாவாசை காலம் தான் பண்ணுவாங்க. ஏன்னா இருள் அடைஞ்சிருக்கு ஃபுல்லா, புரியுதுங்களா? ஒண்ணு முழு நிலவு, இன்னும் பாத்தீங்கன்னா முழு இரவு. அந்த முழு இரவு காலங்களில் பண்ண சொல்ல பாத்தீங்கன்னா எதை செஞ்சாலும் சீக்கிரமா வந்து அது பலிதமாகும். அந்த கருத்துக்கள் பண்றவங்களாம் பாத்தீங்கன்னா அந்த அமாவாசை காலங்கள்ல வந்து பலி இட்டு சில மந்திர பிரயோகங்கள் பண்ணி அதுக்கு என்னென்ன பூஜை செய்யணும்னா எப்படிலாம் கெடுக்கணும்னு பல விதமான யோசனை பண்ணி அது கெடுக்கிறதுக்கு உண்டான அந்த அமாவாசை காலங்களை பண்ண சொல்ல சீக்கிரமா அது வந்து அவங்கள போய் தாக்கும். அந்த மாந்திரிகத்தோட எஃபெக்ட்ஸ் வந்து பில்லியோ சூனியமோ இந்த மாந்திரிக சம்பந்தப்பட்ட எந்த நபருக்கு செய்யறாங்களோ அந்த சாதாரண நாட்களை செய்யறதை விட அமாவாசை காலங்களை பண்ண சொல்ல அவங்களுடைய தாக்கங்கள் அதிகமா இருக்கும். எஃபெக்ட்ஸ் உடனடியா போய் சேரும். எப்படி நம்ம கொரியர் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போட சொல்ல நார்மலா தபால போறதுக்கும் கொரியர் சர்வீஸ் போறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அது மாதிரி வந்து இது அதி விரைவில் செயல்படக்கூடிய திதி என்னன்னு கேட்டீங்கன்னா கிருஷ்ணபக்ஷ அமாவாசை திதி. அந்த அமாவாசையில தான் வந்து பலியிட்டு அது நடுநிசியில பண்ணுவாங்க. அது இரவு நேரங்கள்ல இந்த பூஜை பண்ணி பண்றதுனால என்னன்னா அது அதிகமா சீக்கிரமா அது போய் வேலை செய்ய ஆரம்பிச்சு வேலை செய்யுமான்னா கூட எவ்வளவுதான் நம்ம வந்து உண்மையா இருந்தா கூட நம்ம அதோட தாக்கங்கள் ஒரு நல்ல மனிதர், நல்ல மந்திர ஜபங்கள் பண்றவங்க, அதே மாதிரி பாத்தீங்கன்னா நல்ல கடவுள் இடத்துல பூஜை செய்யறவங்க, ஜோதிடர்கள், இது மாதிரி பல விதமான வித்தகர்கள் இருந்தா கூட அந்த மந்திர பிரயோகம் பண்ணக்கூடிய அந்த மந்திரங்களுக்கு தேவதைகளை கூட சில நேரங்கள் கட்டுப்படும். அதே மாதிரி எப்பவுமே கட்டுப்படுமானா எப்பவுமே கட்டுப்பட சில காலங்கள் மட்டுமே அவங்க வந்து கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா நல்ல ஆளை பார்த்து அதை நிவர்த்தி பண்ணிக்கலாம். அது அமாவாசை காலங்கள் பண்ண சொல்ல ஏன் அது சீக்கிரமா போய் சேருதுன்னா அந்த மந்திரத்தோட எஃபெக்ட்ஸ் செய்யக்கூடிய பூஜையோட பவர் வந்து என்னன்னா அதிவிரையில தாக்கப்படும் அந்த நபருக்கு.
ஜி, இன்னைக்கு இருக்கிற இதுல மரணம்னு வந்து நார்மலாவும் இருக்கு, அகார மரணமும் இருக்கு. இப்போ அமாவாசைக்கு அகாரமா ஒரு மரணம் இருந்ததுன்னா அந்த உடலோட ஆத்மா எங்கெங்கெல்லாம் போகும்?
ஒரு அகால துர்மரணம் அடைந்த ஆத்மா எங்க செய்யலன்னு கேட்டீங்கன்னா அது வந்து இரண்டு வகை இருக்கு. ஒண்ணு தானா வந்து தற்கொலை செய்து கொள்வது ஒண்ணு. அதே மாதிரி வண்டி வாகனங்களை விபத்துக்குள்ளாவது ஒண்ணு. இந்த ரெண்டு சில இது மாதிரி பல வகையில அந்த அகால மரணம் என்னன்னா ஒரு ஏதோ ஒரு சம்திங்ல வந்து அவரே சூசைட் பண்ணிக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்கள விபத்துகள் வந்து அந்த இறந்து போன ஆத்மா எங்காலன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப நெருக்கமா உள்ள நண்பர்களிடையே செல்லும் முதல்ல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தங்களுடைய வீட்டுக்கு அருகாமையில் உள்ள அக்கம் பக்கங்கள்ல வந்து இந்த ஆத்மா அலையும். அதாவது வீட்டை சுத்தி அலைஞ்சிக்கிட்டு இருக்கும். இதுல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா வீட்டு உள்ள போகுமானா கட்டாயமா போகும். ஏன்னா அந்த அந்த 15 நாள் அந்த இறந்த ஆத்மால இருந்து 15 நாள் வந்து அந்த காரியம் 16 நாள் காரியம் செய்வாங்க இல்லையா, அது வரைக்கும் அந்த ஆத்மா வந்து வீட்டு உள்ள போயிட்டு வரும். ஏன் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த 16 நாள் யார் வீட்லயும் அவ்வளவு சீக்கிரம் விளக்கெல்லாம் ஏற்ற மாட்டாங்க. அதுக்காக தான் விளக்கு ஏற்ற மாட்டாங்க, புரியுதுங்களா? சாமிக்கெல்லாம் விளக்கு ஏற்றுவாங்க. அந்த இறந்த படத்தோட முன்னாடி விளக்கு வச்சு ஏற்றுவாங்க. அந்த ஆத்மா வந்து ஒளியாக ஆகப்பட்டதுன்றதுக்காக அதை ஏற்றுவாங்க. அதனால வந்து அந்த 16 நாள் வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த ஆத்மா வந்து வீட்டுக்கு போயிட்டு வர்றதோ, அதே மாதிரி வந்து நண்பர்களிடையோ இல்லை வந்து அக்கம் பக்கத்துல உள்ள அந்த எந்த அந்த ஆத்மா நல்ல ஆத்மா வந்தா சாந்தமா இருக்கும். சில ஆத்மாங்கள்லாம் பாத்தீங்கன்னா அக்கம் பக்கத்துல நைட்ல போய் கது தட்டுறதோ இல்லை வந்து கருப்பு உருவமாக தெரிய மற்றவங்களோட கண்களுக்கு தெரியப்படுறதோ நிறைய சேஷ்டைகள் செய்யறதோ இது மாதிரி நிறைய பிரச்சனைகள்லாம் கூட செய்யும். அதுக்காக தான் வந்து என்னன்னா நல்ல மனிதர்கள் வந்து அதுக்காக தான் அந்த காலத்துல சொன்னாங்க, நல்ல நம்ம வாழுங்காலத்துக்கு நல்லதே செஞ்சோன்னா இறக்க சொல்ல வந்து எந்த ஒரு பாதிப்புகள் மற்றவங்களை கூட செய்ய மாட்டாங்க. அதே சில தீய ஆத்மாக்கள் என்ன வாழுங்காலத்திலே கெட்டது பண்ணுவாங்க. அதே மாதிரி இறந்த பிறகு மற்றவர்களை துன்புறுத்து கொண்டே இருப்பாங்க. இந்த ஆத்மாவோட கடைசி காலம் அதாவது மரணம் அடைந்த பிறகு கூட இந்த ஆத்மா அலைந்து கொண்டே இருக்கும். இது வந்து கடைசியில என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னா இதெல்லாம் வந்து ஒரு மாந்திரிக, அதாவது ஒரு துணி மேல எப்படி நம்ம முள்ள போட்டோம்னா நம்ம துணியை பொறுமையா எடுக்கணும் இல்லையா, அது மாதிரி வந்து அந்த ஆத்மா யார் மூலியமா எப்படி வளர்ந்து அது துர்மரணம் அடையுதோ அதே மாதிரி அந்த ஆத்மா வந்து தீய செயல்களால தீய அந்த மாந்திரிகவாதிகள் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாந்திரிக செய்யறவங்க அவங்களாலேயே கட்டப்பட்டு சில மரத்தங்கள்லாம் அடிப்பாங்க. சில பேர் வந்து அந்த பானையில வச்சு அந்த ஆத்மாவை வந்து நிறைய இருக்கு. இது வந்து அந்த கடல்ல போறதோ ஒண்ணு இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா குழி தோண்டி பூமியில புதைக்கிறதோ ஒண்ணு இருக்கு. இல்லைன்னா அதை வந்து பஸ்மமும் பண்ற மாதிரி தீயில இட்டு பஸ்மம் பண்ற மாதிரி இது நிறைய வழிகள்ல இந்த ஆத்மாங்களை வந்து அந்த துர்மரணம் அடைந்த ஆத்மா யாருக்கு எந்த தீங்கும் பண்ணலன்னா அது வந்து வாழ்நாள் எத்தனை காலம் ஆயில் இருக்கோ அந்த காலம் வரைக்கும் வாழ்ந்துட்டு மற்றவங்க அந்த குடும்பத்தாருக்கோ இல்லை தன்னுடைய நண்பர்களுக்கோ அதால முடிந்த உதவிகள் செய்து அக்கம் பக்கத்துல உள்ளவங்க நல்ல மாதிரியா இருந்து பாதுகாப்பா இருந்து அந்த ஆத்மா வந்து சாந்தி அடையும். இது மாதிரி துர்மரணம் அடைந்த ஆத்மாங்கள்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா இது எவ்வளவுக்கு எவ்வளவு சேஷ்டைகள் நிறைய செய்யுதோ அதே அந்த துர்மரணம் அந்த ஆத்மா மாந்திரிகவாதிகளால் கட்டப்பட்டு நான் சொன்ன மாதிரி கடல்ல போறதோ அதே பூமியில புதைக்கிறதோ இல்ல மரத்துல ஆணியால வச்சு அடிக்கிறதோ இது மாதிரி நிறைய செயல்கள் இருக்கு. அந்த எதை செய்யறாங்களோ அந்த முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். இந்த காலத்துல என்னன்னா நம்ம எதை செய்யறோமோ அது வந்து இவங்களுக்கு வந்து முடியும். அதுதான். அதனால வந்து துர்மரணம் நடந்த ஆத்மா பாத்தீங்கன்னா நிறைய கஷ்டங்கள் பட நிறைய வாய்ப்புகள் உண்டு.
ஜி, ஒரு நல்ல ஆத்மாவோ இல்ல ஒரு கெட்ட ஆத்மாவோ, அந்த ஆத்மாவை கட்டி வச்சிருக்கோம்னு சொல்றாங்க, அது உண்மையா பொய்யா?
கட்டாயமா உண்டு. ஏன் அதை சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, மந்திரத்தோட எஃபெக்ட்ஸ் வந்து கடவுள் கூட சில நேரங்கள்ல கட்டுப்படுறது உண்டு. ஏன்னா மந்திரத்தோட அதாவது ரிக்கஜ சாம அதரண வந்து அதரண வேத சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் இருக்கு. இதுல வந்து ஒரு நல்ல ஆத்மாவை கட்டினா வந்து என்ன பண்ணன்னு கேட்டீங்கன்னா, அதோட அது வந்து நல்ல உள்ளம் படைத்த அந்த ஆத்மா வந்தா என்ன பண்ணுன்னா சைலண்டா கம்மன் ஆயிடும். அதே இறந்தா கூட வந்து மற்றவங்களுக்கு உபயோகமாக இருக்கும். நல்லவர்கள் எந்த ஒரு பாதிப்புகள் செய்ய மாட்டாங்க. அதே தீய ஆத்மா இறந்த பிறகு என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னன்னு கேட்டு கட்ட முடியுமா அப்படின்னா, இதோட செயல்கள் வாழுங்காலத்துல நல்லது. நான் தான் இப்போ முன்னாடி சொன்னேன் இல்லையா, வாழுங்காலத்துல வந்து நம்ம நல்ல முறையில வாழ்ந்துன்னு வந்தோம்னா அக்கம் பக்கங்கள்ல நல்ல பேர் எடுக்கிறது, அதே குடும்பத்துல நல்ல பேர்கள் எடுக்கிறது, தாய் தந்தையோட நல்ல ஆசீர்வாதம் வாங்குறது, அது மாதிரி உள்ள ஆத்மாக்களை எந்த ஒரு பாதிப்புகளை ஏற்படுத்த மாட்டாங்க. வாழுங்காலத்திலேயே அக்கம் பக்கத்துல எவ்வளவு கீழ்த்தரமான செயல்கள் செய்கிறார்களோ அதே அந்த ஆத்மா துர்மரணம் அடைந்தாலோ இல்லை விபத்துகள் உள்ளானாலோ இல்லை வந்து தற்கொலை செய்து கொண்டாலோ அந்த ஆத்மாவை என்ன பண்ணுவாங்கன்னா அதே குணத்தோட தான் அந்த ஆத்மா வந்து அலைந்து திரிந்து கொண்டே இருக்கும் அக்கம் பக்கத்துல எல்லாம். அந்த அக்கம் பக்கத்தை செய்ய சொல்ல வந்து டம டமன் கதவு தட்டுறதோ இல்லை வந்து ஒரு கருப்பு உருவமாக செல்ல அது மற்றவங்க கண்களுக்கு தெரியறதோ, அதே மாதிரி இப்போ ஒரு 6 மணிக்கு மேலேயே ஒரு 6:30 மணிக்கு மேலேயே இந்த சேஷ்டைகளை செய்ய ஆரம்பிச்சிடும். கடைசி நேரத்தை எவ்வளோலாம் மற்றவங்களை பயமுறுத்தி பார்க்கணும்னு நினைக்குதோ அதோட கோபம். அது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, துர்மரணம் அந்த ஆத்மா ஏதோ ஒரு விபத்துக்குள்ளாகுதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு கெட்ட மனிதன் வந்து துர்மரணம் அடைஞ்சு அவரு அந்த உள்ள என்ன எப்படி கேட்டீங்கன்னா கோபக்காரனா இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஆத்மா என்னன்னு கேட்டீங்கன்னா இறந்த பிறகு மற்றவங்க எல்லாருமே துன்புறுத்தி கொண்டே இருப்பார். அவர் குழந்தைகள்ல இருந்து தாய் தந்தையில இருந்து அக்கம் பக்கத்துல இருந்து நண்பர்களிடத்துல இருந்து எல்லா விஷயத்தையும் அவரோட எந்த ஒரு செயல்களும் நல்லதா செய்ய மாட்டார். அதனால இதோட விளைவு என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த துர்மரணம் அடைந்த ஆத்மா நல்ல அந்த மாந்திரீக வித்தகர்களால் வந்து அக்கம் பக்கத்துல சொல்றாங்க இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது சொல்றதுக்காக அந்த ஆத்மாவை அதை தான் சொன்னேன் நான். அந்த ஆத்மாவை ஒரு சின்ன ஒரு பானையிலேயோ அல்லது வந்து பூமியில புதைக்கிறதோ அல்லது வந்து கடலில் விடுகிறதோ இல்லை வந்து ஒரு ஆணியால அந்த ஆத்மாவை கட்டி ஒரு மரத்துல ஆணி அடிக்கிறது, இதெல்லாம் நிறைய வகைகளை இது வந்து செயல்பாடு பண்ணுகிறது. ஆனா அந்த ஆத்மா என்னன்னு கேட்டீங்கன்னா, தீய இறந்த பிறகு தீய குணங்கள் கொண்ட ஆத்மா கடைசியிலோட முடிவு அது நாள் கடுக்க ஒரே இடத்துலயோ இல்லை வந்து பூமியிலயோ அல்லது வந்து நீரிலேயோ இல்லை வந்து ஒரு மரத்திலேயோ ஆணி அடிக்கப்பட்டு அது அங்கேயே மரம் பாரு அப்படியே அப்படியே நின்றுடும், அவ்வளவுதான்.
ஐயா, இப்ப நீங்க சொல்றீங்க ஆணியில இது பண்றாங்க, பூமியில புதைக்கிறாங்க. அது மாதிரி டைம்ல திடீர்னு அந்த ஆணியை நம்ம எடுக்கிறோம், அன்பார்ச்சுனேட்ல எடுக்கிறோம், இல்ல ஒரு பள்ளம் தோன்றோம், அந்த பானையை உடஞ்சிடுது அப்போன்னும் போது அந்த அந்த டைம்ல யாருன்னா பாதிப்பு இருக்குமா?
கட்டாயமா வந்து அது யாரு செய்ய வைக்கப்பட்டார்களோ, ஒரு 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 சின்னதா ஒரு துர்மரணம் அந்த ஆத்மா வந்து நம்ம ஏதோ ஒண்ணு ஒரு ஏதோ ஒரு ஒரு பொருட்கள்ல வைத்து நம்ம பூமியில புதைக்கிற அந்த வந்து அந்த இடத்துல வந்து வீடு கட்டுறாங்க, இல்ல ஏதோ ஒண்ணு செய்யறாங்க. பெரும்பாலும் வந்து சாதாரண பூமியில வைக்க மாட்டாங்க, சுடுகாட்டுலதான் வச்சு இதெல்லாம் செய்வாங்க. வச்சு அந்த இடத்துல பூமியை அந்த மட்டமா அதை உள்ள போட்டு எல்லாமே கிளியர் பண்ணிட்டு வந்துடுவாங்க. இது தெரியாத இடத்துல ஏனோ தானோ எங்கேயோ செய்யறது செஞ்சுட்டு வந்து அந்த ஆத்மா வெளிப்பட்டதுன்னா என்னன்னு கேட்டா, முதல்ல யார் செய்வித்தார்களோ, அதாவது இவங்க தான் செஞ்சாங்க அதுக்கு தெரியும். ஏன்னா நம்மளோட மனிதருக்கு தான் வந்து அங்க இங்க போனா இங்க போனா அது தெரியும், அதுக்கு எல்லாமே தெரியும் யார் செஞ்சாங்க எவங்க பண்ணாங்கன்றதை முதல்ல அவங்கள போய் தாக்கும். அதே இரண்டாவது வழி என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த நம்ம தப்பு பண்ணிட்டா அதனால நம்மளை வந்து கட்டி வித்துட்டாங்க, கட்டி வச்சுட்டாங்க, அது வந்து நம்ம இனிமேல்னா ஒழுங்கா இருக்குன்னா மனம் திருந்தி அது எல்லாருக்கும் யாருக்கும் தொந்தரவு பண்ணாம நிம்மதியாக நிதானமாக இருந்ததுன்னா அது வந்து நல்லா இருக்கும். இல்லைன்னா அதோட வழி இன்னும் அதிக மோசமாக தான் இருக்கு. இப்போ கட்டி போட்டதை விட இன்னும் அதோட வழி என்ன ஆகுமோ அது கடவுளுக்கு தான் தெரியும்.
இது மாதிரி பாதிக்கப்பட்டவங்களுக்கு பரிகாரம்னா என்ன ஐயா சொல்லுவாங்க?
பரிகாரம்ன்றது முதல்லயே வந்து அதை நல்ல மனிதராக இருந்தா அவரோட குலதெய்வத்தோட அருளால அவருக்குள்ள அவரோட நல்ல உள்ளம் படைத்தவராக இருந்தா நிறைய வழிகள்ல காட்டும். என்னன்னு கேட்டீங்கன்னா, வீட்டுல வந்து நான் சொன்னேன் இல்லையா, நீச்சல் நாட்டம் அடிக்கிறது, கணவன் மனைவிடைய சண்டை வருது, குழந்தைகள் அடிக்கடி நோய் வருது, அன்னை தந்தையிட சண்டை போடுறது, அக்கம் பக்கத்துல கெட்ட கெட்ட வார்த்தைகளை பேசுறது, இது மாதிரி நிறைய செயல்கள் வந்து சிம்டம்ஸ் தெரியும். சும்மா இருந்தா கூட வந்து யாருன்னா வண்டியில இடிக்க வர்ற மாதிரி இருக்கிறது, இல்ல வீட்டை விட்டு நம்ம வெளியே போக சொல்ல தலை வாசப்படியில தலை முட்டுறது, ஓகேங்களா, தலை முட்டுறது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு நாள் நல்ல நாலு கிழமை பார்க்காம நம்ம வீட்டுல கறி மீன் சாப்பிடுறது, அசைவ உணவுகள் சாப்பிடுறது, அதெல்லாம் இந்த நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து இது மாதிரி ஏதோ ஒரு ஆக போகுதுன்ற ஒரு அறிவு பல விதத்துல உங்களுக்கு தெரியும். குணங்கள் மாறுபடும். நல்ல மனிதன் இருந்தா கூட சில நேரத்துல குணங்கள் மாறுபட்டு ஒரு நல்ல நல்ல பேசுறவர் ஒரு மாதிரியே பேசுற மாதிரி இருக்கு, அது கெட்ட வார்த்தைகளை பேசுற மாதிரி ஆகுது. இதெல்லாம் வந்து தீய செயல்களுக்கு உள்ள நுழையத்துக்கு உண்டான அறிகுறி. ஆனா குலதெய்வம் கட்டாயமா யாரா இருந்தாலும் அது வந்து ஏதாவது ஒரு வழியில வந்து அதுக்கு வந்து அறிகுறி சொல்லுவாங்க. அதை புரிஞ்சுக்கிட்டா நல்லது. புரிஞ்சுக்கலாம் வந்து கடைசியில கொஞ்சம் ரொம்ப உடம்பு உபாதைகள் ஏற்பட்டு கடைசியில தான் போயிட்டு அந்த மாந்திரிக வித்தர்களை போய் சரி செய்வாங்க.
ஜி, இப்போ ஒருத்தவங்களுக்கு ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு ஒரு கெடுதல் பண்ண நினைக்கிறான், அது மாதிரின்ற நபர்களுக்கு என்ன மாதிரி நடக்கும்?
குடும்பம் நாசமா போகும். அவருடைய குடும்பம் நாசமாகும். என்னன்னு தானும் கெட்டு, தன்னுடைய குடும்பம் கெட்டு, தன்னுடைய குழந்தை கெட்டு, தன்னுடைய பணம் கெட்டு, மதிப்பு மரியாதை கெட்டு, அதே மாதிரி பார்த்தா வாழ்நாள்ல வந்து பலவிதமான நோய்கள் ஏற்பட்டு சாப்பிட விட முடியாம நிறைய பேர் இறந்துருவாங்க. இந்த மாதிரி கெட்டது செய்யறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பணம் இழப்பாங்க, தொழில் ரீதியாக நிறைய பிஸ்னஸ் லாஸ் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவியுடைய சண்டைகள் ஏற்படும். குழந்தைகளுக்கு நிறைய நோய்கள் ஏற்பட்டு செலவு, உடம்பு உபாதைகள் நிறைய செலவுகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அதோட விளைவு என்ன, தானும் கெட்டு தன்னை சார்ந்தவரை கெடுக்கிற கதை இது. முடிஞ்ச அளவுக்கு நல்லது பண்ணுங்க. செய்ய முடியலன்னா உங்களை யாரும் செய்யவும் சொல்லலை. உங்களால முடிஞ்சா நல்லா செய்யுங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. ஏன் தானும் கெட்டு அவங்க நான் அவங்களுக்கு எதனா செய்ய போறேன், இவங்களுக்கு எதனா செய்ய போறேன், இவங்களுக்கு எதனா நான் செஞ்சுட்டேன், அவங்கள நான் வாழ விட மாட்டேன், இது பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்றது எல்லாமே பந்தை எப்படி செவுத்துல அடிச்சா தனக்கு வருமோ அதே மாதிரிதான் அவங்க வாழ்நாள கெட்டு நொந்து நூலாய் போகணும். அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை. குடும்பமுமே நாசமாயிடும். தனக்கு கடைசி காலத்துல அந்த உணவு கூட தான் கையால உண்ணாத அளவுக்கு ஆயிடும்.
பொன்னான நேரத்தை கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.